ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel Om Linga Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், Milkmaid Pal Payasam. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ரெட் கலரில் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பக்கத்துலேயே இந்த மாதிரி பெல் சிம்பிள் வரும். இதில் மேலே இருக்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்திருக்கேன். நான் வந்து கீ வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால அது டைட்டாக டால்டா மாதிரி ஆகிடுது. ஸோ அது மெல்ட் ஆனதுமே கேஷ்யூ, முந்திரி, பாதாம், இந்த நட்ஸ் எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். வீட்டில் எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக உலர் திராட்சை, ட்ரை கிரேப்ஸ், இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை தனியாக எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயாசம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதே கீயில் நான் வந்து இந்த சேமியா, இது வந்து ரோஸ்டட் சேமியான்னு நீங்கள் கடையில் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இப்போ கிடைக்குது. இந்த சேமியாவில் நீங்கள் பாயாசம் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீயில் வறுக்கும் போதே அப்படி ஒரு ஸ்மெல் வரணும். கொஞ்சம் வறுபடணும் இந்த மாதிரி, அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பாயாசமும் நல்லா கலர்ஃபுல்லாக திக்காக வரும். எப்போவும் நம்ம பார்த்திங்கன்னா சேமியா பாயாசம், சிறும்பருப்பு பாயாசம், அதாவது பாசிப்பருப்பு பாயாசம், இளநீர் பாயாசம் அப்படியே சாப்பிட்றதுக்கு இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் சேர்க்குற சேமியா அந்த மாதிரி. ஸோ இப்போ பால் பார்த்திங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதாவது இந்த சேமியா பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது சேமியாவுக்கு ஒரு கப் ஃபுல்லாக, அதாவது ஒரு நானூறு பால் கிட்டே இருக்கும். திக்காக ஃபுல் க்ரீம் மில்க் இந்த பேக்கெட்டில் ஸ்டோர் ஆகி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பால் சேர்த்தா தான் உங்களுக்கு பாயாசம்லாம் நல்லா திக்காக வரும். ஸோ ஆல்ரெடி நான் இந்த பால் வந்து சூடு பண்ண பால், அதாவது கொதிக்க வச்ச பால் தான் இது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அந்த சேமியா வந்து அந்த பாலோட நல்லா மிங்கிள் ஆகி வந்துருச்சு. நல்லா வெந்து வந்தால் தான் இதில் வந்து நம்ம தண்ணியே, நான் வந்து தண்ணியே எங்கேயுமே சேர்க்க மாட்டேன். ஸோ வெறும் பால்லையே நம்ம அந்த சேமியாவை கொதிக்க வைக்கிறதுனால டபுள் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே இதை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சுகர் வந்து நம்ம விஷ் தான், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சுகர், ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் இருக்கும் சுகர் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் இதில் மில்க் மைட் சேர்க்க போகிறேன். அப்படி நீங்கள் மில்க் மைட் சேர்க்கலைன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சுகர் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் இதில் மில்க் மைட் சேர்க்க போகிறேன். இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு மில்க் மைட் வந்து அவைலபிளாக இந்த மாதிரி கண்டெய்னரில் கிடைக்கிது. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அந்த லெவலில் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக பாதாம் மிக்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம், அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா சுகரோடு சேர்ந்து மில்க் மைட், பாதாம் பவுடர், அதோட வாசனைக்காக ஏலக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியே சேர்க்கல. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காகவும் கலருக்காகவும் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன்.
லாஸ்ட்டாக நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த நட்ஸை இதில் சேர்த்தாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டான சிம்பிளான மில்க்மைட் பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye and take care.